அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to JJ mom lifestyle. இப்போ வாங்க நம்ம வாங்க டிப்புள்ள போகலாமா? டிப் நம்பர் 1, நம்மளுடைய சோப்பு, உடம்புக்கு போடுற சோப்பு நம்மளுக்கு ரொம்ப பசாவாக போயிடும், ரொம்ப தண்ணியாக அப்படியே சொத சொதண்டு இருக்கும், சீக்கிரம் நம்மளுக்கு கரைஞ்சி போயிடும். நீங்கள் பாத்து யூஸ் பண்ணிங்கன்னா இந்த டிப்பு உங்களுக்கு தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்த டிப்பை பாருங்கள். ஓகே, சோப்பு கட்டி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த டிப்பு ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி 2 லப்பர் பேண்ட் எடுத்து அதில் அந்த சோப்பு டப்பாவில் போட்டு அது மேலே வந்து சோப்பு கட்டியை வச்சுருங்க. வச்சுட்டு அந்த மூடி இருக்குல்ல, அதை எடுத்து நீங்கள் மேலே மூடியும் போடலாம், இல்லைன்னா கீழே நீங்கள் வச்சிடலாம். அப்போ உங்களுக்கு ஈஸியாகவே தண்ணி வடிஞ்சிரும். அந்த சோப்பு தண்ணி உங்களுக்கு கீழே வடிஞ்சாலே உங்கள் சோப்பு வந்து ரொம்ப நல்லா காஞ்சி போயிருமா, உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலைன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு கரைஞ்சி போயிடும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ டிப் நம்பர் 2. டிப் நம்பர் 2 வந்து நம்ம கத்திரிக்காய் கட்டிங் பண்ணி நம்ம வந்து காய்கறியோட வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப கருத்து போயிடும். நம்ம எப்போவுமே என்ன செய்யணும், கத்திரிக்காய் கட்டிங் பண்ணி தண்ணி உழுக்கு போடுவோம். உப்பையும் சேர்த்து போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து 1 மணி நேரம் ஆனாலும் உங்களுக்கு வந்து அந்த கத்திரிக்காய் வந்து எப்படி கட்டிங் பண்ணி வச்சிங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். எல்லா காய்கறியும் கட்டுற மாதிரி கட்டிங் பண்ணுற மாதிரி இதையும் கட்டிங் பண்ணிடுங்க. ஆனால் தண்ணி உழுக்கு போட்டுருங்க. தண்ணியில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் வரைக்குமே உங்களுக்கு இப்படியே தான் இருக்கும். ஓகே, இப்போ வாங்க டிப் நம்பர் 3 உழுக்கு போகலாம். டிப் நம்பர் 3, நம்ம வந்து பூண்டை வந்து ஏற்கனவே எப்படி ஒரு ஒரு இதாக வச்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு வரும்னு நம்ம வந்து ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்குறோம். அந்த காம்பு இருக்குல்ல, அதை தூக்கி போடாதீங்க, எடுத்து வச்சுக்கிறோங்க. இதை வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு டிப்பாக நம்ம மாற்ற போகிறோம். அந்த தோல் கூட நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த பூண்டு தோல், பூண்டு காம்பு எதையுமே தூக்கி போடாதீங்க, ஒரு இதில் எடுத்து வச்சுக்கிறோங்க. ஓகே, இப்போ இந்த காம்பை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம பயறு வகைகள், பருப்பு வகைகள்லாம் வந்து சீக்கிரம் வண்டு வந்துடும். ஓகே, அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி அரை கிலோவுக்கு ஒரு இந்த காம்பை போட்டுறணும். அந்த பூவோட வட்டமாக இருக்குல்ல, அந்த காம்போடு சேர்த்து நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு 3 மாதம் ஆனால் கூட உங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, நம்ம வந்து கொண்டக்கடலை, வேர்க்கடலை, அதான் பயறு வகைகள், பருப்பு வகைகள் சிம்பிளாக சொல்கிறதுண்டா, அதுக்கெலாம் நீங்கள் போட்டு வைங்க. அரை கிலோவுக்கு ஒரு பூ காம்பு போடுங்க. 1 கிலோவாக இருந்தால் 2 காம்பு போடுங்க. உங்களுக்கு 3 மாதம் வரைக்குமே உங்களுக்கு எதுவுமே ஆகாது. நீங்கள் வெளியவே வைக்கலாம், உங்களுக்கு எதுவுமே ஆகாது, வறுக்க கூட வேண்டியதில்லை. இப்போ வாங்க 4வது டிப்புள்ள போகலாமா? டிப் நம்பர் 4, உங்களுக்கு கிச்சனில் வந்து இடம் கொஞ்சமாக தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில், கல் பாட்டிலாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எடுத்து நல்லா கழுவி காய வச்சு வச்சுக்கிறோங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நீங்கள் வந்து 4 இது வைக்கலாம். இந்த ஒரு பாட்டில் வைக்கிற இடத்துல, இந்த டப்பா வைக்கிற இடத்துல நீங்கள் 4 ஜாமான் போட்டது அரை கிலோ அரை கிலோ கொட்டி வச்சிடலாம். ஆனால் அரை கிலோ போட முடியாது, இது 450 கிராம் வந்து அந்த ஒரு பாட்டிலையும் போடலாம். ஓகே, போட்டு வைக்கலாம். பாருங்கள், 4 இது வச்சிடலாம். உங்களுக்கு இடம் வந்து எவ்வளோ மிச்சம்னு நீங்களே பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி ஒரு புனல் மாதிரி வச்சு நீங்கள் வந்து பயிர் வகைகள், பருப்பு வகையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறோங்க. அது உள்ளுக்கும் நீங்கள் வந்து பூண்டுடைய காம்பை போட்டுக்கிறோங்க. ஓகேயா? போட்டுக்கிறோங்க. அப்போ உங்களுக்கு கெட்டெல்லாம் போகாது. வண்டு புழு பூச்சிக்கு வேலையில் அதே நேரத்தில் உங்களுக்கு இடம் சரியான மிச்சம். இந்த மாதிரி பாட்டில் ஜூஸ் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறீங்க. எல்லாம் ஒரே வகையான ஜூஸ் பாட்டிலாக இருந்தாலும் சரி, மிக்ஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி வெள்ளையாக உள்ளதில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன பொருள் இருக்குன்னு உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த பாட்டிலெலாம் நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கிறோங்க. ஓகேயா? நம்பர் 5, நம்ம வீட்டில் அரிசி இருக்கும். அரிசியில் சில நேரத்தில் வண்டு புழு பூச்சி வந்துடும். சில நேரத்தில் இப்படி அள்ளுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் அப்படியே மாவு மாதிரி இருக்கும். அந்த கழனி தண்ணி அரிசி களையில கூட உங்களுக்கு ஒரு மாதிரியாக அப்படியே சோறு வடித்த தண்ணி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வரவே கூடாது நம்மளுக்கு. அதை ஸ்கிப் பண்ணிடணும். அது அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா உங்கள் அரிசியில் வந்து புழு பூச்சி வந்து இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே? இல்லைன்னா அது வந்து இப்போ ரொம்ப பழைய அரிசின்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் எடுத்து புது பேக்கெட் எடுத்து கொட்டும் போதே பட்டை மிளகா உங்கள் வீட்டுகளில் இருக்கும்ல, 10 கிலோவுக்கு 4 பட்டை மிளகா போட்டு உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. இல்லையா பிரியாணி இலையும் ஒரு 3லேருந்து 4 போட்டு அரிசி உள்ளுக்கு வச்சுருங்க. அது வேணும், பட்டை மிளகா வேண்டாம் செஞ்சுக்கிறோங்க, பிரியாணி இலை வேண்டாம் செஞ்சுக்கிறோங்க. உங்களுக்கு இன்றைக்கி வந்து நான் வந்து 3 மாதிரி சொல்லி கொடுக்குறேன். பட்டை மிளகா, பிரியாணி இலை, அப்புறம் வந்து பட்டை மிளகாயோட விதை காம்பெலாம் இருக்கும்ல, தூக்கி தானே போடுவோம். அதை ஒரு பேப்பரில் மடித்து நல்லா ஓட்டை போட்டுக்கிறோங்க. ஓட்டை போட்டு அது உள்ளுக்கு வச்சுருங்களேன். உங்களுக்கு வண்டு புழு பூச்சிக்கு குட் பை சொல்லிடலாம். நீங்கள் 3 மாதம் ஆனால் கூட உங்களுக்கு வண்டு புழு பூச்சி உங்கள் அரிசிக்கு வரவே வராது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ வாங்க ஒரு ரெசிபியில் போகலாமா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆப்பம் ரெசிபி. இது வந்து எத்தனை பேர் இந்த மாதிரி செய்வீங்க அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. பச்சரிசி மட்டும், இதில் வந்து வெந்தயம் போட கிடையாது, உளுந்து போட கிடையாது. பச்சரிசியை மட்டும் நான் வந்து எங்கள் வீட்டுக்கு தக்கன 2 கப்பு நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து அளவு கிடையாது, எதுக்குமே அளவு கிடையாது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கவனமாக பாருங்கள். ஓகேயா? அரிசியை வந்து ஊற வைக்கிறதுக்கு முதலே அரிசியை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. இதில் வந்து நான் வந்து அரை கப்பு தேங்காய் பூ போடுறேன். தேங்காய் பூ போட விருப்பம் இல்லைன்னா தேங்காய் பாலை எடுத்து மறுநாள் காலைல நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ஓகேயா? இப்போ நான் தேங்காய் பூ போடுறேன். அதில் வந்து அரிசி ஊற வச்ச அரிசியை தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வைக்கிறோம். அதே தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கிறோங்க. இட்லி பக்குவத்துக்கு அரைச்சிக்கிறோங்க. இதில் நம்ம வந்து தேங்காய் பூ போட்டிருக்கோம். தேங்காய் பூ போடாமல் செய்யலாம். தேங்காய் பூ போடாமல் எப்படின்னா மறுநாள் காலையில் நீங்கள் தேங்காய் பாலை புழிஞ்சு மாவில் ஊற்றிக்கிறலாம். அந்த மாதிரி செய்யலாம். ஓகேயா? இப்போ நல்லா மாவை அரைச்சாச்சு. இட்லி பக்குவத்துக்கு அரைச்சிக்கிறோங்க. ரொம்ப சாஃப்டாக அரைக்கக்கூடாது. இப்போ இதில் நம்மளுக்கு தேவை வந்து ஒரே ஒரு கரண்டி வேணும். இதுவே நீங்கள் வந்து 4 கப்பு அரிசி போட்டிங்கன்னா இந்த கரண்டியில் வந்து நீங்கள் 2 கரண்டி மாவு எடுத்துக்கிறோங்க. அந்த மாதிரி போட்டுக்கிறோம். ஒரு கப்பாக இருந்தால் இதில் அரை கரண்டி எடுத்தீங்கன்னா போதும். அந்த மாதிரி அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. இதில் நான் வந்து கிட்டத்தட்ட 300 மில்லி தண்ணி ஊற்றுறேன். ஊற்றி அடுப்பில் மெதுவாக வச்சு சூடு வந்ததோடு நல்லா கிண்டி விடுங்க. ஏன்னா இது அரிசி மாவு தானே, அதனால் நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து அப்படி களி மாதிரி வந்துடும். கட்டியே உழுகாமல் கிண்டிக்கிறேங்க.
இது வந்து அப்போ நம்ம செய்கிறது கிராமத்து டிஷ்ஷு. அப்போ செய்கிறது அப்போ வந்து மாவை இடித்து சலிச்சு அந்த கப்பி எடுத்து கஞ்சி காய்ச்சி அதில் ஆப்ப மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி மறுநாள் காலையில் இந்த மாதிரி செய்வாங்க. இப்போ நம்மளுக்கு மிக்சி வந்துட்டதுனால எல்லாருமே இதை மறந்துட்டோம். அப்பப்போ நான் எனக்கு யாவும் இருக்கும், நான் இதை செய்வேன். சரி, உங்களுக்கு எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி தெரியாதே அப்படின்னு நான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இது ஒரு வகையான ஒரு அப்பம், அவ்வளோதான் அப்பம். சரியா? இப்போ நல்லா ஆறின பிறகு நம்ம ஆப்ப மாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நான் உப்புலாம் போடலை, நாளை காலைல போட்டுக்குருவோம். இது 8 மணி நேரம் ஊறினாலே போதும். ஓகேயா? இல்லைன்னா ஒரு நைட்டுக்கு ஊற வச்சுருங்க. எப்போ போல் இட்லி மாவு புளிக்க வைக்கிற மாதிரி புளிக்க வச்சுருங்க. ஆனால் இது வந்து மாவு வந்து புளிக்கலாம் செய்யாது, நம்மளுக்கு நல்லா பொங்கி போயிருப்பாங்க, அவ்வளோதான். இது நல்லா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஆப்பமும் வரும். ஓகே, இது நல்லா மொது மொதுன்னு வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த கஞ்சி வந்து ஆறின பிறகு தான் நம்ம ஆப்ப மாவில் மிக்ஸ் பண்ணணும், சுட சுட மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா நல்லா அடித்து வச்சுருவோங்க. இட்லி மாவு அடித்து வைக்கிற மாதிரி அடித்து வச்சுருவோங்க. ஒரு 8 மணி நேரம் சென்று நம்ம பார்க்கலாம். 8 மணி நேரமும் வைக்கலாம், ஒரு ராத்திரிக்கு வைக்கலாம். ஆனால் குறைச்சி குறைச்சி பார்த்தாலும் நீங்கள் 8 மணி நேரம் ஊறணும். இப்போ அந்த மாவை எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அவ்வளோதான். நீங்கள் தேங்காய் பூ வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தேங்காய் பூ போட்டு அரைக்கவுமானா இந்த நேரத்தில் தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ணவும் வேண்டாம். தேங்காய் பூ இல்லாமல் இது நல்லா சாஃப்டாகவே வரும். ஓகேயா? இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன் அளவுக்கு சீனி, கொஞ்சோண்டு 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன்லேயும் கொஞ்சோண்டு பேக்கிங் ஆப்பச்சோடா கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது ஆப்பச்சோடா போடாமையே நல்லா வரும். ஆனால் நம்ம வந்து ஆப்பச்சோடா போட்டே பழகிட்டதுனால அதை போடுறோம். இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி வைங்க. அதுக்கப்புறம் ஆப்பச்சட்டியை சூடு பண்ணி ஆப்பம் செய்யுங்க. ஆப்பச்சட்டியை நல்லா காய வச்சுக்கிட்டு எண்ணெயை லேசாக தடவி வைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம மாவு ஊற்றையில் கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறோங்க. ஓகே, ரொம்ப ஏற்றி வேண்டாம், குறைவாகவே இருக்கணும். சட்டி சூடாகணும், அதோட அடுப்பை குறைச்சிடணும். இந்த மாதிரி தான் நம்ம ஆப்பம் செய்யணும். இல்லைன்னா கருகி போயிடும், அதை பார்த்துக்கிறணும். கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு பாருங்கள், நான் ஒரே ஒரு கண்ணை தான் வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். இப்போ லேசாக ஏற்றி விடணும். லேசாக தான் ஏற்றணும், ரொம்ப ஏற்றக்கூடாது. பக்கத்தில் நின்றுக்கிறணும், இல்லைன்னா கருகி போயிடும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது நீங்களே பாருங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே ஆப்பம் சேர்த்துலேருந்து பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஆப்பம். யார் வேணாலும் நீங்கள் செய்யலாம் அந்த ஆப்பம். ஓகேயா? இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்குன்னு கொடுத்து பாருங்களேன், கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. இது வந்து பழமையான டிஷ்ஷு நம்ம இன்றைக்கி நம்ம செய்கிறோம். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியலை, அதுக்கு தான் நான் இதை ஷேர் பண்ணுறேன். பார்த்து செஞ்சு பாருங்கள். இது ஒரு வகையான ஒரு ஆப்பம். இந்த ஸ்டைலையும் செஞ்சு பாருங்களேன் எப்படி வருதுன்னு. செய்ய தெரிஞ்சவங்க, செய்ய தெரியாதவங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா சாஃப்டான ஆப்பம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நம்பி செய்யுங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு செய்யுங்களேன், கரெக்டாக வரும். இந்த ஆப்பத்துக்கு வந்து முட்டை குழம்பு, கடலைக்கறி, அப்புறம் வந்து கோழி குழம்பு, தேங்காய் பால் சீனி எல்லாமே நல்லாயிருக்கும். ஓகேயா? உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சாப்பிட்டு. இது மறுநாள் மகனுக்கு வந்து முட்டை அப்பம் செஞ்சு கொடுக்குறேன். அவரை வந்து முட்டை அப்பத்தில் வந்து அவர் குழம்பு வச்சு சாப்பிடலாம் அவருக்கு பிடிக்காது. இவருக்கு மேலே லேசாக சீனியை மட்டும் தூவி விட்டு கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. பிள்ளைங்க எப்படி விரும்புகிறாங்களோ அப்படி செஞ்சு கொடுத்தா தான் அந்த டிஷ்ஷை வந்து சாப்பிடுவாங்க. இப்படி தான் சாப்பிடணும், வம்பு பண்ணோம்னா சாப்பிட மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு பல சந்திக்கலாமா? பைசியோ.